TamilMandhiraKadhaigal.
சின்னதா இருந்தாலும் சாகசம் பண்ண முடியுமா? ஒரு குட்டி ஆமை, ஒரு பெரிய கனவு, ஒரு கிண்டல் குரங்கு, ஒரு மின்னல் முயல். ஆனா முடிவில் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துற துணிச்சல். சுட்டி ஆமையின் பயணத்தை பார்க்க நீங்க தயாரா? ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள குட்டி ஊத்து மாதிரி ஒரு அமைதியான குளம் இருந்துச்சாம். அந்த குளத்துல சுட்டின்னு ஒரு குட்டி ஆமை வாழ்ந்துச்சு. சுட்டி ரொம்ப சின்ன ஆமை. அதுக்கு ஒரு பெரிய ஆசை இருந்துச்சு. அந்த குளத்தை சுற்றி இருக்கிற வெளியுலகத்தை பார்க்கணும். ஆனா குளத்துல இருக்கிற மத்த விலங்குகள் எல்லாம் சுட்டிய கிண்டல் பண்ணுவாங்க. பஞ்சு என்ற குண்டு குரங்கு, ஹே சுட்டி, நீ எல்லாம் வெளிய போகாதேன்னு சிரிச்சு பேசும். ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கே உனக்கு ஒரு மணி நேரம் ஆகுதே ன்னு கிண்டல் பண்ணும். மின்னல் முயலும், உன் வேகத்துல போனா பொழுது விடிஞ்சு ராத்திரி ஆகிடும் அன்னு சிரித்துக்கிட்டே ஓடி போயிடும். இந்த கிண்டல்கள் சுட்டிக்கு பாதிப்பா இருந்தாலும் அது மனசுல தைரியம் கொஞ்சமும் குறைச்சுக்கல. யாரும் என்ன சொன்னாலும் சரி, நான் என்னோட ஆசை நிறைவேத்தி பார்த்தே ஆகணும்னு முடிவு பண்ணிச்சு. ஒரு காலையில சுட்டி தன்னோட பயணத்தை தொடங்குச்சு. குளத்தின் கரை மணல் மேல மெதுவா தவழ்ந்து போக தொடங்குச்சு. முதல் சவால் ஒரு பெரிய கல்மேடு. சுட்டிக்கு கண்ணுக்கு பட்டுச்சு. அது சின்ன ஆமைக்கு ஒரு மலை மாதிரி தெரிஞ்சது. ஆனா சுட்டி பயப்படாம, நான் சின்னதா இருந்தாலும் மனசு பெரியதுன்னு சொல்லிக்கிட்டு முயற்சி செய்துச்சு. தவழ்ந்து தடுமாறினாலும் கடைசியில அந்த கல் மேல ஏறிடுச்சு. சபாஷ்! சுட்டி முதல் வெற்றியை அடைஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனச உடனே ஒரு பளபளப்பான பச்சை புல்வெளி கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த புதிய இடம் சுட்டிக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அங்கே மாமா அப்படின்னு அழைக்கப்படும் ஒரு வயசான ஆமை அமைதியா உட்கார்ந்து இருந்துச்சு. சுட்டி மெதுவா அந்த மாமாவை அணுகுச்சு. மாமா ஆமை சுட்டியோட துணிச்சலை கண்டதும் ஆச்சரியப்பட்டு, சின்ன ஆமையே, இவ்வளவு தூரம் நீ தனியா வந்தியா ன்னு கேட்டுச்சு. சுட்டி குளத்துல தன்னை எல்லோரும் கிண்டல் பண்ணின கதையையும் ஆனாதான் அத கவனிக்காம வந்த கதையையும் சொன்னுச்சு. மாமா ஆமைக்கு பட்டுச்சு. சுட்டி தைரியம் நிறைந்த குட்டி பயணி. அது, நான் போன சாகச பயணங்களை கேட்க விரும்புறியா?
ன்னு கேட்டுச்சு. மாமா நிறைய அனுபவங்களையும் புதிய இடங்களையும் புதிய நண்பர்களையும் பற்றி கதைகள் சொல்ல ஆரம்பிச்சு. அந்த கதைகள் கேட்டு சுட்டிக்குள்ள இருந்த பயம் எல்லாம் ஓடிச்சு. தைரியமா நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு சுட்டி திரும்ப குளத்துக்கு வந்துச்சு. குளத்துல இருந்த எல்லா விலங்குகளும், ஹட், சுட்டி இவ்வளவு தூரம் போயிட்டு வந்துருச்சா ன்னு ஆச்சரியப்பட்டாங்க. சுட்டி பார்த்த புல்வெளி, மாமா சொன்ன சாகச கதைகளையெல்லாம் மகிழ்ச்சியா எல்லாருக்கும் சொல்லி காட்டுச்சு. சுட்டியோட துணிச்சல கேட்ட பஞ்சு குரங்கும் மின்னல் முயலும் வெட்கப்பட்டு அமைதியா இருந்தாங்க. அப்புறம் அவங்க சுட்டிய கிண்டல் பண்ணவே இல்ல. மாறாக சுட்டியோட கதை மற்ற எல்லா சின்ன விலங்குகளுக்கும் பெரிய ஊக்கமா இருந்துச்சு. அவங்கக்கும் நாமும் ஒரு நாள் வெளி உலகத்தை பார்க்கணும் ஆசை வந்துச்சு. உருவம் சின்னதுனாலே என்ன, மனசுல தைரியம் இருந்தா பெரிய சாகசம் செய்ய முடியும் எல்லாரும் உணர்ந்தாங்க. கதையின் நீதி: உருவம் சிறிதாக இருந்தாலும் மனசுல தைரியம் இருந்தால் எல்லாரும் பெரிய சாகசம் செய்யலாம். குழந்தைகளுக்கான கேள்விகள். நம்ம சுட்டி ஆமை எந்த குளத்துல வாழ்ந்துச்சு? சுட்டிய கிண்டல் பண்ணின விலங்குகள் யார் யார்? புல்வெளியில சுட்டி யார சந்திச்சது? கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
TamilMandhiraKadhaigal.